ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இந்த நிமிஷம் நீங்கள் எதுக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இருங்க. தலைப்பு பார்த்துருப்பீங்க, வேண்டியதை கேள் தருகிறேன். உங்களோட சாயி உங்களோட வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பார். நீங்கள் கேட்டதை தருவார். எதை நினச்சும் கவலைப்படாதீங்க. வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி நடந்த விஷயத்த யோசிச்சுக்கிட்டே இருக்காதீங்க. அதுலேருந்து கற்றுக்கிட்ட பாடத்தை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. தோல்விகள், அதுக்கப்புறம் நம்ம இழந்ததை நினச்சி மன அழுத்தத்துக்கு ஆளாகக்கூடாது. நம்ம கடவுளை நம்புகிறோம், அப்போ நம்ம எப்போதும் பாசிட்டிவாக தான் இருக்கணும். அதுவும் நம்ம அற்புதமான குருவோட பாதையில் போயிட்டுருக்கோம், அப்போ நம்ம கெட்டதை பற்றி யோசிக்கவே கூடாது. நடந்து முடிஞ்சதுலேருந்து ஒரு சில பாடங்களை மட்டும் மனசில் வச்சுக்கணுமே தவிர அந்த வலிகளை சுமந்து கொண்டே பயணத்தை வந்து மேற்கொள்ளக்கூடாது. சுமையை இறக்கி வச்சிருவோம். நடக்க போகிறது நல்லதை பற்றி யோசிப்போம். நம்மளோட சாய் நம்ம கூட தானே இருக்கார், கண்டிப்பாக கொடுப்பாரு. ஒரு குழந்தை அப்பா கிட்டே போய் ஏதாவது கேட்கும். அப்பா வந்து வாங்கி தரேன்னு சொல்லிடுவார். ஆனால் அந்த குழந்தைக்கு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்கும், அப்பா வாங்கி தருவாரா, போன தடவை நம்ம ஐஸ்கிரீம் கேட்டோமே வாங்கி தரலையே அப்படின்னு. ஆனால் அப்பா ஏன் வாங்கி தரல அப்படின்னா அந்த டைமில் அந்த குழந்தைக்கு ஜலதோஷம் இருந்திருக்கும், அதனால அந்த ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துருக்க மாட்டார். ஆனால் இந்த முறை அந்த குழந்தை என்ன கேட்குதோ அதை வந்து வாங்கி தரதுக்கு அவர் தயாராக இருப்பார். இருமா நான் காலையில் வாங்கி தரேன், இல்லைனா ஒரு மணி நேரம் கழிச்சு வாங்கி தரேன்னு சொல்லுவார். ஆனால் அந்த ஒரு மணி நேரமோ இல்லை அடுத்த நாள் காலையில் வரைக்கும் அந்த குழந்தை பார்த்திங்கன்னா அவங்க அப்பாவை நம்பவே நம்பாது, பயந்துக்கிட்டே இருக்கும், அழுதுகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் அது கிடச்சிரும். அப்போ இந்த மன அழுத்தம் வேஸ்ட்டு தானே. ஆ அழுதது, அந்த போன காலம் திரும்ப வருமா, அந்த மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையும் இன்றைக்கி வந்து போயிட்டுருக்கு. ஏதோ ஒரு விஷயம் இதுக்கு முன்னாடி நடக்காமல் போயிருக்கலாம், அதுக்கு ஆயிரம் காரணம் இருக்கலாம், நம்மளோட கர்மாவாக இருக்கலாம், ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கலாம், நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களோட அமைப்பு. ஏன்னா ஒரு குடும்பம் நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னா நம்மளோட கர்மா மட்டும் நமக்கு வந்து செயல்படாது. நம்மளை சுற்றி இருக்கவங்களோட கர்மா அந்த ஒரு பின்னல்லையும் நம்ம வந்து சூழ்ந்திருக்கோம். நம்மளோட வாழ்க்கை துணை, நம்மளோட அம்மா அப்பா, அப்புறம் நம்மளோட குழந்தைகள், நம்ம கூட பிறந்தவங்க, நம்மளோட நண்பர்கள், இவங்க எல்லாரோடையும் சம்மந்தப்பட்டு அது இடியாப்ப சிக்கல்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி. அதெல்லாம் விளக்கம்லாம் கொடுக்க முடியாது. கர்மா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோலாம் வந்து பார்த்துருப்போம். அதெல்லாம் புரிஞ்சிக்கவே முடியாது. அதெல்லாம் மனித சக்திக்கு அப்பாற்பட்டது. அதெல்லாம் நினச்சி நம்ம அது அந்த தோஷம் போகணும் இந்த தோஷம் போகணும்னு பூஜையெல்லாம் பண்ணோம்னா அதெல்லாம் ஒன்றும் வேலைக்கே ஆகாது. நடக்கிறது நடந்து தான் தீரும். நடக்கிறது நடந்துருச்சு, நடக்க போகிறத யோசிப்போம். இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது, இப்போ நம்ம பாபாவை நம்பணும், அதான் முக்கியம். எதிர்கால வாழ்க்கைக்கு இப்போ நம்ம சரணடைஞ்சிட்டோம். சும்மா சாயி சாயின்னு சொன்னால் மட்டும் பத்தாது, முழுசாக நம்பணும். எதுக்காக இப்படி சொல்கிறேன்னா நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இன்றைக்கி முக்கியமாக இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க பெரியவங்க குழந்தைகளுக்கு இந்த விஷயத்தை வந்து சொல்லி வளங்க. அதாவது சாயினாலே கேட்ட உடனே உடனே வந்து கொடுத்துருவாரு, உடனே கொடுத்துருவாரு அப்படின்னு வந்து சொல்லாதீங்க. அப்பா கொடுப்பாருமா, எப்படி நம்ம பெரியவங்க வீட்டில் எப்படி சொல்லுவோம், நம்ம அம்மா இருப்பாங்க, அப்பா கிட்ட நம்ம எதாவது கேட்கும்போது அப்பா வாங்கி கொடுப்பாரு, உனக்கு நல்லது செய்வார், இது வேணான்னு சொல்கிறாருன்னா ஏதாவது காரணம் இருக்கும், உனக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஒரு விஷயம் இல்லைன்னா கூட இன்னொரு விஷயத்த உனக்கு வாங்கி கொடுப்பாரு, நீ பாரு, இதை விட உனக்கு பெஸ்ட்டாக தான் உனக்கு வந்து உங்கள் அப்பா வந்து கொடுப்பாரு அப்படி தான் அம்மா வந்து சொல்லி ஆறுதல் படுத்துவாங்க. அந்த குழந்தை வந்து ஏமாறாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. உண்மையாகவும் அவங்க அப்பா அதை வந்து செய்வார். அந்த குழந்தைக்கு அந்த ஒரு ஈடுபாடு இல்லாமல் போயிடக்கூடாது வாழ்க்கை மேலே. கண்டிப்பாக அந்த ஒரு பற்றுதல் வந்து இருக்கணும்ல, அப்பா அதை செய்வாங்க, அந்த நம்பிக்கையெல்லாம் இருக்கணும்ல. அதை தான் முக்கியம். அதை தான் நம்மளோட குழந்தைகளுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும், ஆன்மீகத்தில் வந்து சொல்லிக் கொடுக்கணும். கேட்டது கேட்டவுடனே கிடச்சிடாதுப்பா, எல்லாமே கிடைக்கும், நீ பொறுமையாக இரு, பாபா செய்வார், நீ உன்னோட முயற்சியை மட்டும் எடுத்துக்கிட்டே இருன்னு சொல்லணும். எதுக்காக இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, பாபா பாபான்னு இன்றைக்கி நிறைய பேர் சாய் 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 சாயின்னு எங்கே பார்த்தாலும் சாய், ஒரே பிரச்சாரம். அந்த பிரச்சாரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். கேட்டால் கேட்டவுடனே கிடச்சிடும், சாயினாலே மிராக்கள், சாயினாலே அற்புதம், இன்னைக்கு கேட்டால் நாளை கிடச்சிடும் அப்படின்னு. அப்போ அந்த வர குழந்தைகள், அந்த ஆரம்ப நிலை பக்தர்கள் இப்போ என்ன ஆகுறாங்க அப்படின்னா, கேட்டவுடனே ஒரு விஷயம் கிடைக்கலன்னா வெறுப்பு வந்துடுது ஆன்மீகத்து மேலே. நான் ஏன் சாமி கும்பிடணும், இதனால் எனக்கு வந்து என்ன இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு வந்து புரியாது. அவங்க ஆரம்ப நிலையில் இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் தாண்டி தான் இப்போ நானும் வந்திருக்கேன், இப்போ நீங்களும் வந்து வந்திருப்பீங்க. பல விஷயங்களை தாண்டி இருப்போம். அதுக்கப்புறமா தான் தெரியும், ஓ அந்த கடினமான காலகட்டத்தில் நான் அந்த அந்த கஷ்டத்தை தாங்கிக்கிற சக்தி எங்கேருந்து வந்தது, அது நம்ம கடவுள் தானே கொடுத்தாரு. கடந்து வந்த பாதையை பார்ப்போம், எவ்வளோ கஷ்டமான துரோகங்கள், எவ்வளோ உடல் வலி, மனவலி, எவ்வளோ விஷயத்தை தாண்டி தாண்டி வந்திருக்கோம், எவ்வளோ ஏமாற்றம், யாரோ செய்த தப்புக்காக நம்ம தண்டனை அனுபவிச்சிருப்போம். எ- எதிர்பாராத விஷயம், இதெல்லாம் கனவுல கூட நினைக்காதுங்கிற விஷயம் நம்ம குடும்பத்தில் கூட நடந்திருக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி தாண்டி வந்திருப்போம். அதெல்லாம் தாங்கிக்கிற சக்தி எங்கேருந்து வந்தது? நம்மளோட குரு தானே கொடுத்தாரு, நம்மளோட தெய்வ நம்பிக்கை தானே, நம்ம போயிட்டுருக்க பாதை தானே, நல்லது நடக்குங்கிற அந்த நம்பிக்கை இருக்குல்ல, அந்த நம்பிக்கையை கொண்டுட்டு வரணும். நீ என்ன நடந்தாலும் இறைவனை வந்து விட்டுறாத, நீ ஆன்மீகத்தில் போ. இதை தான் சொல்லி வளர்க்கணும். ஆரம்ப நிலை பக்தர்களுக்கு சாயை நம்ம கூட்டிகிட்டு வரும்போதும் சரி, இல்லை நம்மளோட குழந்தைகளுக்கு சொல்லும் போதும் சரி, எடுத்தோடனே இன்றைக்கி நீ போ, இதை செய், ஏழு நாளில் பாரு உனக்கு இது நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடாது. அந்த மாதிரி ஒரு ராங் கம் அந்த மாதிரி கமிட்மெண்ட் வந்து யாருமே அது கொடுக்கக்கூடாது. ஏன்னா இந்த சொல் கருமான்னு ஒன்று இருக்குது. சொல் கருமா இதை வந்து நல்லா மனசில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு வேண்டுதல் வந்து பளிச்சிருக்கும், அதே வேண்டுதல் இன்னொருத்தவங்களுக்கு பலிக்கும்னு சொல்ல முடியாது. முயற்சி செஞ்சு பாருங்கன்னு நீங்கள் வந்து சொல்லலாம். ஆனால் அவங்கள நீங்கள் வந்து தவறான பாதைக்கு வந்து, ஏன்னா பாபா வந்து நல்லா கேட்டுக்கோங்க, ஒவ்வொரு அவர் வந்து ஏற்கனவே நான் நிறைய முறை வந்து சொல்லியிருக்கேன், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முறையாக வந்து கொடுப்பாரு ட்ரீட்மெண்ட்டு. ஒரு காச நோயாளியை சுத்தமே இல்லாத இடத்துல இருந்து தங்க வச்சார், அவர் ரத்த வாந்தியாக எடுத்துக்கிட்டு இருக்காரு.
அப்படிப்பட்ட ஆளை வந்து சுத்தமே இல்லாத இடத்துல தங்க வச்சார் பாபா. அவருக்கு ஆரம்பத்தில் சந்தேகமாக இருந்தது. அதுக்கப்புறம் தங்கினார். அதுக்கப்புறம் அந்த நோயே வந்து போயிடுச்சு. ஏன்னா காச நோய் இருக்கவங்க எப்படிப்பட்ட இடத்துல இருக்கணும், ஏற்கனவே அவங்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி அது முத்தி போய் ரத்த வாந்தி எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்டவரை அவர் சுத்தமே இல்லாத இடத்துல வந்து தங்க வைக்கிறார். அவர் தங்கினார், பாபாவோட பேச்சை கேட்டார். அப்புறம் இன்னொருத்தருக்கு என்ன பண்ணுறாரு, உடல்நிலை சரியில்லாதவருக்கு போயிட்டு ஒரு கோயிலில் போயிட்டு லட்சுமி கோயிலுக்கு போப்பா, அங்கே வெளியே ஒரு கருப்பனாய் இருக்கும், அங்கே போய் சாப்பாடு கொடுன்னு சொல்கிறாரு. அவர் போகிறாரு, வீட்டில் இருந்து தயிர் சாதம் எடுத்துகிட்டு அந்த கோயிலுக்கு போகிறாரு. வீட்டில் அவங்க சொன்ன மாதிரி, பாபா சொன்ன மாதிரி அந்த கோயிலுக்கு ஏற்ற மாதிரி கருப்பனாய் நின்றுட்டு சாதம் வைக்கிறாரு. அவரோட உடல்நிலை சரியாகுது. வயிற்றுப்போக்கு உள்ளவருக்கு லூஸ் மோஷன் போயிட்டுருக்கு. அவருக்கு வந்து கடலையை திங்க சொல்கிறாரு. நிலக்கடலை நிலக்கடலை சாப்பிடவே கூடாது, சாப்பிட்டா அதிகமாக போகும். ஆனால் பாபா சொல்கிறாரு, சாப்பிட்றாரு, அவருக்கு உடல்நிலை சரியாகுது. இதெல்லாம் எப்படி? யாருக்கு எப்போ எது கிடைக்குன்னு தெரியாது. மூணு வருஷம் என்னோட குரல் பார்த்துருப்பீங்க, மூணு வருஷம் பத்தே நாளில் சரியானது. ஒரு மருத்துவராக வந்தார் சாயி, பத்தே நாளில் சரியானது. மூணு வருஷத்துக்கு மேலே என்னோட குரல் பாதிக்கப்பட்டிருந்த குரல் ஒரு பத்து நாளில் சரியானது. சொல்லி கொடுக்கணும் நம்மளோட குழந்தைகளுக்கு, எல்லாமே சரியாகும், எதுவுமே நிரந்தரம் கிடையாது, ஐயோ போச்சேன்னு நினைக்கக்கூடாது, இதுக்கப்புறமா மாறப்போகுது வாழ்க்கைன்னு நினைக்கக்கூடாது. மாறுனுச்சு பாருங்கள். ஆ மூணு வருஷமாக மாறாதது பத்து நாளில் மாறுது பாருங்கள். அதனால் இவ்வளோ நாள் போயிடுச்சே, இனிமேல் நம்ம வாழ்க்கை எங்கே நல்லா இருக்க போது நம்ம நினைக்கக்கூடாது. சின்ன வயசில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம், நம்ம நினச்சது எதுவுமே கிடைக்கல, இனிமேல் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நினைக்கவே கூடாது. வாழ்க்கை இருக்குது, நம்ம கஷ்டப்படுறதுக்காக மட்டுமே அந்த பிறக்கல, நம்ம வாழ்க்கையை வாழ்வதற்காக தான் பிறந்திருக்கோம். கர்மானா ஏதோ கர்மாவை ஃபுல்லாக கழிச்சாதான் நம்மளோட ஜ ஆத்மா வந்து முடியும் அப்படிலாம் நினைக்காதீங்க. கர்மாங்கிறது வந்து நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நம்ம எப்படி கஷ்டத்தை அனுபவிக்கிறோமோ அதே மாதிரி நம்ம சந்தோஷமாக இருக்கவும் தான் பிறந்திருக்கோம். நிறைவேறாத ஆசைகளும் நிறைவேறும். அது வரைக்கும் நம்மளோட ஆத்மா அடுத்தடுத்த பிறவிகள் எடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி இந்த நிமிஷம் இந்த ஆத்மா இந்த பிறவியில் சாயை சரணடைஞ்சிருக்கு. அப்போ நம்மளோட தேவைகள் அனைத்தும் வந்து பூர்த்தி ஆகும். நம்மளோட கெட்ட கர்மாவும் வந்து போகும். நம்மளோட ஆத்மா அவரை போய் சரணடையணும். அது முழுவதும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அவரோட நாமத்தை சொல்கிறது மட்டும்தான் நம்மளோட வழிபாட்டு முறை, வேறு எதுவுமே கிடையாது. வேறு எதையுமே அவர் விரும்பலை, வேறு எந்த மந்திரமும் கிடையாது. நீங்கள் எங்கே வேணால் திருப்பி திருப்பி அது எதுனாலும் படித்து கூட பார்த்துக்கோங்க. மந்திரங்கள் சொல்கிறது அது எல்லாமே பூஜை முறைக்கு நம்ம வந்து பாபாவை வந்து திருப்திப்படுத்துவதற்காக வந்து சொல்வது, கீர்த்தனை பாடணும், அந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து பயன்படுத்தணும். நம்மளோட பிரார்த்தனை நிறைவேறணும், நம்ம நினைக்கிறது நடக்கணும்னா அவரோட நாமத்தை ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். வாழ்க்கையில் நினச்சி பார்க்காத பல விஷயங்கள் வந்து நடக்கும். நாளைக்கு வீடியோ வந்து பாருங்கள், நான் காமிக்கிறேன். நான் இப்போ ஷீரடிக்கு நிறைய புக்ஸ்லாம் எங்கள் வீட்டிலேருந்து கொண்டு வந்திருக்கேன். அதில் நான் குவைத்தில் எழுதின நோட்டு, ஒரு நோட்டு வந்து மிஸ் ஆனது. மொத மொதல் ஓம் சாய்ராம் எழுதின நோட்டு நான் அங்கே போயிருக்கேன், குவைத்தில் வந்து தனியாக இருக்கேன். அங்கே இருக்கும்போது என்னோடய மனைவி, என்னோடய ஒய்ஃப் வந்து சொல்கிறாங்க, அங்கே போனோடனே எனக்கு வந்து கஷ்டம், திடீர்னு வீட்டை விட்டு போய். ஏன்னா அதுக்கு முன்னால் நான் வீட்டை விட்டு ஒரு நாள் நைட் கூட தங்க மாட்டேன். வீட்டில் குழந்தைங்களோட ஒய்ஃபோடு இருந்து இருந்தது. அதுக்கு முன்னாடி வீட்டில் அம்மா நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஆனாலும் அம்மா கையில் போய் சாப்பிட்டுட்டு வீட்டில் போயிடுவேன், வெளியே எங்கேயும் தங்க மாட்டேன். அப்படிப்பட்ட அவன் திடீர்னு வந்து வெளியூருக்கு, அதுவும் வெளிநாட்டுக்கு போகவும் என்னால் தாங்க முடியல. ரொம்ப மன உளைச்சலாக அந்த டைமில் என்னோடய மனைவி வந்து சொன்னாங்க, நீங்கள் வந்து ஸ்ரீராம ஜெயம் வந்து எழுதுங்க, நூற்றி எட்டு தடவை வந்து எழுதுங்க அப்படின்னாங்க. எழுதிக்கிட்டே இருக்கேன். திடீர்னு ஒரு நாள் வந்து என்னோட மாறுது அப்படியே, எப்படி ஸ்டார்ட் பண்ணேனே தெரில, ஓம் சாய்ராம் எழுத ஆரம்பிச்சிட்டேன். பாபாவோட ஃபோட்டோ என்னோடய ரூமில் வந்து ஒட்டி வச்சுருந்தேன். எல்லாம் நாளைக்கு காமிக்கிறேன், நம்மளோட பழைய வீடியோவில் எல்லாம் காமிச்சிருப்பேன், திரும்ப இன்னொரு முறை காமிக்கிறேன். அந்த நோட்டு வந்து காணா போயிடுச்சு. இப்போ திரும்ப நான் ஷீரடிக்கு வரும்போது அந்த நோட்டு கிடைக்கிது. குரு சரித்திரம் க நிறைய புக்கு வந்து கொண்டுட்டு வந்திருக்கேன் இங்கே ஷீரடிக்கு. நாளைக்கு காமிக்கிறேன் அந்த நோட்டையும் உங்களுக்கு. அந்த மாதிரி பாபா எப்போ யாருக்குள்ளே எப்படி வருவார் அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் நம்ம வந்து நம்பணும் அவரை. குழந்தைகளுக்கும் நம்ம புதுசாக நீங்கள் சாய்கிட்ட சொல்கிறவங்களுக்கும் இதை வந்து சொல்லுங்கள். வழிபாட்டு முறைகளை விட்டுட்டு நம்ம பாபாவை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுவோம், பாபாவை உணர ட்ரை பண்ணுவோம். அதுதான் முக்கியம். பாபா வந்து உணரணும், அவரை வந்து புரிஞ்சுக்கணும், அதுதான் முக்கியம். நம்பணும். ஷாமாவை வந்து பாம்பு கொத்திருச்சு. நான் நிறைய தடவை சொல்லியிருப்பேன், ஏன் பாபா என்னை பாம்பு கொத்த விட்டுட்டீங்க, எங்கேயோ இருக்கவங்களெல்லாம் பாம்பு கொத்துறதுலேருந்து காப்பாற்றிருக்கீங்க, கண்ணுக்கே தெரியாதவங்க நீங்கள் அங்கே போய் காப்பாற்றிருக்கீங்க. ஆனால் இங்கே நான் உங்கள் கூட ஷீரடியில் இருக்கேன், உங்கள் கூட இருக்கேன், உங்களுக்கு நெருக்கமாக இருக்கேன், எல்லா சேவையும் செய்கிறேன். ஆனால் என்ன பாம்பு கொத்த விட்டுட்டீங்களே பாபான்னு அவர் வந்து கேட்கல. அந்த வலியை பொறுத்து தாங்க முடியாத வலியில் கூட பாம்பு கடிச்சா எப்படி இருக்கும், அந்த வலியில் கூட அவர் வந்து கேட்கல. உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது கூட வந்து பாபா கேட்கல. பாபா நம்பினார். ஏன்னா பாபா கூட இருக்காருங்கிறது தெரியும், பாபா கூட இருந்தார். பாபாவும் அந்த வலியை தாங்குற சக்தியை ஷாமாவுக்கு வந்து கொடுத்தாரு. இரவு முழுவதும் அவரை வந்து கண் விழித்து பார்த்துக்கிட்டாரு. ஷாமாவை தூங்க விடாமல் அந்த விஷ முறிவும் வந்து நடந்தது. பாபா வந்து காப்பாற்றினார், ஷாய் காப்பாற்றினார். அப்போ நம்மளும் அதே நிலைமையில தான் இருக்கோம். பாம்பு கொத்த பாம்பு மட்டும்தான் நமக்கு வந்து கொத்தலை, ஆனால் அந்த வலியை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம். எப்படி பாம்பு மட்டும்தான் கொத்தலை, ஆனால் அதே அளவு வலியை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தவங்க மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் வேறு வேறு நோய் நோய் நொடியினாலையும் மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, வேலை இல்லை, குழந்தைங்களோட எதிர்காலம், உடல்நிலை சரியில்லாத குழந்தைகள், உடல்நிலை சரியில்லாத பெரியவங்க, அக்கா தங்கச்சி கல்யாணம், குழந்தை இல்லாமல் இருக்கிறது, இன்னும் எத்தனையோ பேர் சமூகத்தில் வந்து நான் வந்து உயர்ந்த நிலைக்கு வரணும் போராடிக்கிட்டு இருக்காங்க. எங்கெல்லாம் தலை குனிஞ்சேனோ அங்கெல்லாம் நான் தலை நிமிர்ந்து நிற்கணும். என்னோடய சொந்தக்காரங்க, என் கூட பிறந்தவங்களால கூட நான் வந்து கஷ்டப்பட்டிருக்கேன், அவங்க முன்னால் நான் தலை நிமிர்ந்து நிற்கணும் அப்படின்னு எத்தனையோ பேர் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க.
நல்ல ஒரு வாழ்க்கைக்காகவும் நல்ல ஒரு பொருளாதார நிலைக்காகவும். ஆனால் இந்த கஷ்டத்தான சூழ்நிலையில் கூட எத்தனையோ பேர் தாங்க முடியாத கடன் தொல்லையினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் பாபா வந்து என்ன பண்ணுற, கூட இருந்தால் சக்தியை வந்து கொடுக்குறாருல. இந்த கஷ்ட காலத்தில் அதை தாங்கிக்கிறாங்க பாருங்களேன், அவங்க தான் உண்மையான பக்தர்கள், உண்மையாக சாயை வந்து நம்புகிறவங்க. நம்ம சாயி சாயின்னு சொல்லிக்கிட்டே இருக்கோமே, எனக்கே இந்த கஷ்டம் வருது, சொல்லவே கூடாது, கேட்கக்கூடாது, எல்லாமே சரியாகும், நம்புங்க அவர், அவ்வளோதான். அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த கஷ்டத்தை வந்து நம்ம வந்து அனுபவிச்சு தான் ஆகணும். மூணு வருஷங்க, நல்லா யோசிச்சு பாருங்கள். மூணு வருஷம் நான் வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கேன், கோயிலுக்கு போயிட்டு தான் இருக்கேன், பேசிக்கிட்டு தான் இருக்கேன். சாயி சாயின்னு சாயை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன். இடையில குரு சரித்திரம் படித்தேன், சாய் சச்சரித்திரம் படித்தேன், நூற்றி எட்டு திவ்ய தேசம் போயிட்டு வந்தேன், எத்தனையோ சாய் கோவிலுக்கும் வந்து போயிட்டு வந்துட்டேன். நூற்றம்பதுக்கு மேலே சாய் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டேன். தினைக்கும் சாய்ராம் சாய்ராம்னு சொல்லிகிட்டு இருக்கேன். நூற்றி எட்டு முறை ஓம் சாய்ராம் நம்ம கூட்டு பிரார்த்தனை பண்ணுறோம், கூட்டு பாரா பாராயணம் வந்து பண்ணிகிட்ருக்கோம். எத்தனை வருஷமாக கூட்டு பாராயணம் வந்து பண்ணிகிட்ருக்கோம்? சாய்நாத ஸ்தவனமஞ்சரி, சாய்நாத ஸ்தவனமஞ்சரி பாராயணம் கங்காவில் போய் பண்ணோம், இமயமலையில் போய் பண்ணோம், அப்புறம் எங்கே அது எழுதி முடிக்கப்பட்ட மகேஸ்வர சேத்திரம் மத்திய பிரதேஷ் அங்கே போய் பண்ணோம். இன்னும் எங்கெங்கெல்லாம் போயிருக்கோம் நம்ம, உஜ்ஜைனில் பண்ணோம். இப்படி முக்கியமான இடங்களுக்கெல்லாம் போயிட்டு நம்ம சாய்நாத ஸ்தவனமஞ்சரி பாராயணம் பண்ணோம், சாய் சச்சரிதம் படித்தோம். ஆனால் என்னோடய குரல் ஏன் இப்படி ஆனது? அந்த காலகட்டத்தில் அனுபவிக்கணுங்கிற தலையெழுத்து இருந்திருக்கு, அனுபவிச்சேன். ஆனால் அதை அனுபவிக்கிறப்ப அந்த தாங்குகிற சக்தியை பாபா வந்து கொடுத்தார்ல, அதை நம்ம ஏற்றுக்கணும்ல, அதுக்கு நன்றி சொல்லணும்ல. சும்மா அவர் ஒன்றும் சும்மா இல்லைல்ல, அதோடையே நான் வேலை செய்ய வச்சார், இத்தனை ஊருக்கு போக வச்சார். உடல் ரீதியாக சந்திக்காத பிரச்சனையே கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக இருந்தேன். இப்போ கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வயசு நான் குறைஞ்ச மாதிரி வந்து ஃபீல் பண்ணுறேன். ஒரு டைம்லலாம் கேட்பாங்க யாராவது, ஏன் வீடியோ இன்றைக்கி வரல, ஏன் லேட் ஆகுது, அது இதுன்னெலாம் கேட்பாங்க. என்னால் சொல்ல முடியாது உடம்பு சரியில்லைன்னு. எத்தனை வாட்டி சொல்கிறது உடல்நிலை சரியில்லை, உடல்நிலை சரியில்லைன்னு. எனக்கே வந்து வெக்கமாக போயிடுச்சு. எப்படிடா இது எனக்கே இதே சொல்ல முடியுமா? ஏதாவது ஒரு காரணம், வாரத்தில் ரெண்டு நாள் உடல்நிலை சரியில்லை, உடல் சரியில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டேவா இருக்க முடியும்? அந்த மாதிரி வெக்கப்பட்டு இல்லை எனக்கு வேலை அது இதுன்னு சொல்லி சமாளிக்க வேண்டியதாக போயிடுச்சு. ஆனால் இன்றைக்கி திரும்பவும் நம்ம நினைக்காதது நடந்துச்சு பார்த்தீங்களா? எப்படி இது சாத்தியம்? அந்த எனக்கு மருத்துவம் பார்த்த டாக்டரே வந்து ஷாக்காகிறாரு, it's a medical மிராக்கல்னு வாங்களே அந்த மாதிரி. ஆனால் இதெல்லாம் சாதாரண விஷயம். நம்மளோட அப்பா இதை விட எத்தனையோ பேருக்கு எவ்வளோ நல்லதெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காரு. மிகவும் கொடுமையான வியாதியிலேருந்தெல்லாம் காப்பாற்றிருக்காரு. நிச்சயமாக நம்மளோட வாழ்க்கையில் நம்ம கூட நம்ம பாபா இருக்கார், சாய் பார்த்துக்குவார். முழு நம்பிக்கையோடு இருங்க. கஷ்டத்தை அனுபவிச்சிட்ருக்கோம் உண்மைதான், அனுபவிச்சிட்ருக்கீங்க உண்மைதான். ஆனால் தாங்குகிற சக்தி கண்டிப்பாக நம்ம பாபா இருக்கிறதுனால தான் நம்ம இந்த நிலையில் நம்ம நின்றுக்கிட்டு இருக்கோம், போராடிக்கிட்டு இருக்கோம். அந்த ஒரு போராட்டத்துக்கு பாபாவால் மட்டும்தான் ஊக்கம் அளிக்க முடியும்.
நீங்கள் எடுக்கிற போராட்டம், நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு அடியும் அவருக்கு வந்து தெரியும். நீங்கள் எடுக்கிற ஒரு முயற்சியும் வெற்றியில் தான் போய் முடியும். தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். முடிவு உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். கத்தி மேலே நடக்கிற மாதிரி இருக்கேன்னு கவலைப்படாதீங்க. இந்த வாழ்க்கை ரொம்ப நாள் நீடிக்காது. கூடிய சீக்கிரமே நிம்மதியான சந்தோஷமான நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கையை உங்களோட சாய் நிச்சயமாக கொடுப்பாரு. நம்பிக்கையோடு இருங்க. நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கும் உங்களுக்காகவும் ஒரு ரெண்டு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த பதிவு முடிஞ்சோன்னே எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.